அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு காட்டில் மரங்கள் வெட்டுற கணக்கு. ஒரு காட்டில் எக்ஸ் ஒய் இசட்டுங்கிற மூணு பேர் இருக்காங்க. இதில் மூணு பேரும் மரங்கள் வெட்டுறாங்க. யார் அந்த வேலையை முதலில் செய்து முடிப்பது தான் அந்த கேள்வி. யார் அந்த வேலையை முதலில் செய்து முடிப்பது தான் கேள்வி. என்றைக்குமே நம்ம ஒரு வேலையை யார் ஃபஸ்ட்டு செஞ்சு முடிப்பாங்கன்னா குறைத்த நாட்களில் அதை வெட்டுறவங்க தான் ஃபஸ்ட்டு செஞ்சு முடிப்பாங்க. ரைட்டா? அப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிற விடைகளான நாட்கள் வந்து யாருக்கு குறைவாக இருக்கோ அவங்க தான் வின்னர் ஆக போகிறாங்க. ரைட்டா? அவங்க யார் யார் சொல்கிறாங்கன்னா எக்ஸு எக்ஸு ஒய் இசட்டை பற்றி பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ நாட்களை வெட்டுறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த விடைகளில் யாரோட நாட்கள் குறைவாக இருக்கோ அவங்க தான் அந்த மரத்தை என்ன செய்வாங்க, முதலில் வெட்டி முடிப்பார். அந்த வேலையை கொடுத்துருக்க வேலையை என்ன செஞ்சிருப்பாங்க, முதல்ல வெட்டி முடிப்பாருன்னு கணக்கில் வந்துடும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் எக்ஸ் எடுத்துக்கோங்க. எக்ஸ் என்ன செய்கிறாரு, மூணு பை பத்து. எக்ஸ் வந்து மூணு பை பத்து பகுதி மரங்களை வெட்டுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாருன்னா ஐம்பது நாள் எடுத்துக்கிறாரு. ரைட்டா? ஐம்பது நாட்கள். இது ஒன்று. அடுத்து ஒய் எடுத்துக்கோங்க. ஒய் வந்து பகுதி மரங்கள்னு சொல்லாமல் பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. நாற்பது பர்சன்டேஜ் யார் எடுத்துக்கிறா, ஒய் எடுத்துக்கிறா. இவர் எவ்வளோ நாளில் வெட்டி முடிக்கிறாரு, நாற்பது நாட்கள். இசட் எடுத்துக்கோங்க. இசட்டும் அதே மாதிரி இசட்டுக்கிட்ட எக்ஸ் மாதிரியே பகுதியில் வந்துட்டு ஒன்று பை ரெண்டு பகுதி மரங்களை ஒன்று பை ரெண்டு பகுதி மரங்களை இசட் எடுக்கிற வெட்டுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாரு, எண்பது நாட்கள். இப்போ இதில் தோராயமாக பார்க்குறமே நம்மளுக்கு யார் கம்மியான நாட்கள் இந்த வேலையை முடிக்கிறாங்கன்னா ஒய். ஆனால் இதை வச்சு நம்ம கணக்கில் ஒரு ஆன்சர் நம்ம யூகிக்க முடிய முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒவ்வொருத்தரும் அப்ராக்சிமேட்லிங்கிறத வார்த்தையை விட்டுட்டு அக்யூரேட்டாக எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம் வெட்டுறதுக்கு. ரைட்டு. இது ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்கிறதா பெருக்கிட்டு இருக்கிறது தான். பெருக்கல் அங்கே கொண்டு போங்க. இந்த பின்ன பெருக்கல் அங்கே போகிறப்ப என்னம்னா பின்ன வகுத்தலாக மாறும், அதாவது தலைகீழ மாறும். இந்த மூணு பை பத்துங்கிறது அங்கே வரப்ப என்ன ஆகுனா பத்து பை மூணாக மாறும். அப்போ என்ன ஆகுதுன்னா இது ரெண்டையும் பெருக்குங்க. அஞ்சு ஐம்பதையும் நூறையும் பெரு ஐம்பதையும் பத்தையும் பெருக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா ஐநூறு பை மூணு. இதை அடித்து பார்ப்போமா? ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, பாக்கி ரெண்டு இருபது, ஆறு மூணு பதினெட்டு, பாக்கி ரெண்டு இருபது, ஆறு மூணு பதினெட்டு, பாக்கி ரெண்டு. இதுக்கப்புறம் நம்ம புள்ளி வச்சு அடிக்க முடியாது. அப்போ ரெண்டு பை மூணு நாட்கள். அப்போ எக்ஸ் வெட்டுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிறான், நூற்றி அறுபத்தி ஆறு ரெண்டு பை மூணு நாட்கள் எடுத்துக்கிறார். யாரு? எக்ஸ் அந்த மரங்களை வெட்டி முடிக்கிறதுக்கு. சரியா? அடுத்து ஒய் எடுத்துக்கோமா. நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஒய் அந்த மரங்களை வெட்டுறதுக்கு அவர் எவ்வளோ எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிறாரு, நாற்பது நாட்கள் எடுத்துக்கிறார். இந்த பர்சன்டேஜை நம்பராக மாற்றுங்க. நாற்பது கீழ் நூறு பெருக்கல் ஒய் ஈக்குவல் டு என்னம்மா நாற்பது. அப்போ ஒய் இந்த பின்ன பெருக்கல் அங்கே போனால் பின்ன வகுத்தலாக மாறும். அப்போ என்ன போகும்னா தலைகீழாக போகும். அப்போ நாற்பது பை நூறுங்கிறப்ப இங்கே வரப்போ என்ன ஆகும்னா நூறு பை நாற்பது ஆகும். இந்த நாற்பது நாற்பது என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். அப்போ ஒய் மரங்களை வெட்டுறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிறாரு, நூறு நாட்கள். இசட் எடுத்துக்கோமா. இசட்டை பாருங்க, ஒன்று பை ரெண்டு இசட், ஒன்று பை ரெண்டு இசட்டு, ஒன்று பை ரெண்டு பகுதி மரங்களை இசட் வெட்டுறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிறாரு, எண்பத் எண்பது நாட்கள் எடுத்துக்கிறாரு. அப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இசட் ஈக்குவல் டு எண்பது. இந்த ஒன்று பை ரெண்டு பின்ன பெருக்கல் அங்கிட்டு போகிறப்ப என்னம்னா பின்ன வகுத்தல், அதாவது தலைகீழ போகும். அப்போ ரெண்டு கீழ் ஒன்று, ரெண்டு எண்பது எவ்வளோன்னா நூற்றி அறுபது. கீழே ஒன்று இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான்.
நம்ம கேள்வியில் முதல்ல சொன்ன மாதிரி என்ன சொன்னோம்? யார் யார் முடி முதலில் அந்த வேலையை முடிப்பார்? யார் முதலில் அந்த வேலையை முடிப்பார்? ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, அந்த ஒர்க்கை யார் சீக்கிரம் முடிப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். எக்ஸுங்கிறவர் நூற்றி அறுபத்தாறு நூற்றி அறுபத்தாறு ரெண்டு பை மூணு நாட்கள் எடுத்துக்கிறாரு. நூற்றி அறுபத்தேழுன்னு கூட வச்சுக்கோங்க, நூற்றி அறுபத்தேழு நாள் எடுத்துக்கிறாரு. ஒய் அந்த வேலையை முடிக்க எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாரு? நூறு நாட்கள் எடுத்துக்கிறாரு. இசட் அந்த வேலையை முடிக்க எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிறாரு? நூற்றி அறுபது நாட்கள் எடுத்துக்கிறாரு. இப்போ இதில் யார் வின்னர்னா நம்மளே யாரை சொல்லுவோம்? ஒய். ஏன்னா ஒய் எடுத்துக்கிற நாட்கள் என்ன ஆகும்னா குறைவான நாட்கள். அப்போ குறைவான நாட்கள் எடுத்தவரே அந்த வேலையை என்ன செய்வார்? முதலில் முடிப்பார். ஒய் அந்த வேலையை எடுத்துக்கிற நாட்கள் வந்து குறைவான நாட்கள். அப்போ இதுக்கான option B, option B. Like கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம Adada Kanitham சேனலை ஷேர் பண்ணுங்கள்.